உங்களுக்கு இடங்கள் ஒன்றும் பண்ணாது. உண்மையில ராஜ்யத்தின் கோட்பாடுகளுக்குள்ளே இந்த மனுஷனுடைய ஜீவியம் காணப்படுகிறது. எதை குறித்தும் கவலைப்படலை. அண்ணன் அரசாங்கத்தில் வேலை செய்கிறான், அப்பன் பெரிய தொழிலதிபர். அதாவது சொல்கிறேன், தாவீதினுடைய வீட்டில் நல்ல இருக்கப்பட்ட குடும்பம். என்ன போய் இந்த மாதிரி இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க, என்ன இந்த மனுஷனை கட்டி வச்சுட்டாங்க, என்ன இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, எனக்கு எந்த ஆதரவும் கிடையாது, ஒன்றும் வேணாம், என் தேவன் என்னை அழைத்தவர் உண்மையிலே அவரை நடத்தி கொண்டு செல்லுவார். இல்லாதவைகளை இருக்கிறலாம் அழைக்கிற தேவன் இப்படி தான் அழைக்கிறார். குறையுள்ள ஜனங்களை போல நம்ம காணப்படலாம், ஆனால் குறைவுகளை நிறைவாக்குறது தேவன் நம் தேவன். நிறைவானது வரப்போகிறது, குறைவானது ஒழிய போகிறது. இதுவரை கண்டிராத இந்த மார்க்கதரிசி இந்த சாமுவேல். சில ஜனங்கள் அப்படித்தான். நீங்க சவுலை பாருங்க, புதிய ஏற்பாட்டில் சவுல பவுல் சவுலா மாறுவ சவுலா இருந்த பொழுது சொல்லுகிறேன், கண்களிலே மீறல் செதில்கள் இருக்கிறது, பார்வை இல்லை. பார்வை இல்லைன்னா அது அற்புதம் நடக்கும், மூணு நாள் சரியாகும் என்பதெல்லாம் இல்லை. அந்த மனுஷனுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. வெளிச்சத்தை பார்த்தான். இதுவரை இயேசுவை ஒரு ஒரு துஷ்ட தெய்வமா பார்த்தான், இப்போது அவர்தான் ரட்சகன் தெரிந்தா அதுவே அதிர்ச்சி. அப்புறம் செய்து வந்த கிரியைகளுக்கெல்லாம் ஒரு மனம் மனம் திரும்புதல். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் நல்லா பேசினார் என்கிட்ட. இப்படிப்பட்ட தேவனுடைய சத்தத்தை நான் கேட்டதில்லை. ஆண்டவரே நீர் யார், நீ நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? நேராக மேட்டருக்கு வந்துட்டான். அப்போ ஆண்டவர் சொல்றார், நீ பட்டணத்துக்கு போ, அங்கே உனக்கு அது அறிவிக்கப்படும். உங்களுக்கு புதிய மனிதனை சந்தித்தால் தான் உங்களுக்கு காரியம். எந்த மனுஷன் தேடி நீங்க போனால் அது விளங்காது. நான் அவங்ககிட்ட போய் பேச போறேன், அவங்ககிட்ட போய் உதவி கேட்க போறேன், இவங்க ஏதுமே இல்லை. உதவிகள் உன்னை தேடி வரும் இந்த மாதத்தில், இயேசுவின் நாமத்தில் உதவிகள் உங்களை தேடி வரும். அதை கேட்ட ஜனங்களை கர்த்தர் அனுப்புவார். நீங்க வேணா பாருங்க, இந்த கூட்டி கழித்து பாருங்க, நான் சொல்றதெல்லாம் சரியா இருக்கான். ஏதாவது ஒன்று வார்த்தைக்கு விரோதமாக பிரசங்கிக்கப்படுகிறது என்று நீங்கள் உணர்வீர்கள் என்றால் சத்தியத்தின்படி நீங்கள் என்னிடத்திலே தொடர்பு கொள்ளலாம். இல்லை கமெண்ட்ஸாவது நீங்கள் அனுப்பலாம். ஈசாக்கு போனாரா கல்யாணத்தை பொண்ணு பார்க்க? இல்லை. ரெபேக்கால் தேடி கொண்டிருந்தாரா யாரா கல்யாணம் பண்ணோன்னு? இல்லை. எலியேசு தேடி போகிறார். அனனியா தேடி பவுல் சவுலை சந்திக்க போகிறார் பவுலா மாறுவதற்கு. அனனியாவுக்கு கர்த்தர் எழுந்தருளுகிறார். உனக்கென்று ஜனங்களை இந்த மாதத்தில் கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். அவன் பிறந்து வரப்போவதில்லை. உனக்கென்று எழுப்பப்பட்ட ஜனங்கள். நான் சொல்லுகிறது பரிசுத்த மார்க்கத்துக்கு, திருமணம் இல்லை இது. This is not the matter of marriage matter. முதல்ல நீங்க விருத்தி அடையணும், நல்லா செழித்து வரணும், உன் தோல்விகளெல்லாம் ஜெயமா மாறணும், உன் தனிமை நீங்கணும். இதுவரை நீ சந்திக்காத மனுஷனை நீ முதலிலே சந்திக்க போகிறது என்ன? அபிஷேகம் நிறைந்த மனுஷன். எலியேசர் பரிசுத்த மனுஷன், உண்மையுள்ள ஊழியக்காரன். உண்மையுள்ள ஊழியக்காரன் ரெபேக்கா சந்திக்கிறான். அந்த உண்மையுள்ள ஊழியக்காரனுடைய கரங்களுக்கு தண்ணீரை வார்க்கிறான், அவனுடைய தாகத்தை தீர்க்கிறான். ஆசீர்வாதம் வருது பாருங்க, வீட்டை தேடி அவனுக்கு வீட்டுக்கு அழைக்கிறான். உண்மையுள்ள ஊழியக்காரன்.
அவனுக்கு முன்னாடியே ஓடிடுறான் அந்த அம்மா. அதாவது என்னன்னா, ரெண்டு பேரும் ஜோடியா போகாம அது ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தின் அடிப்படையில் சொல்லுகிறது. தண்ணீர் எடுக்க வர்றதெல்லாம் சரி, வீட்டு வீட்டுக்கு வீட்டுக்காக வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வேலை காட்டுறதெல்லாம் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஒரு உத்தமத்தை கா நான் பார்க்கிறேன். ஒரு உத்தமம் அந்த பெண்மணி இடத்துல காணப்படுகிறது. ஒரு ஊழியக்காரனுக்கு தண்ணீர் வார்க்கிறான், வீட்டிற்கு வரும்படி சொல்லுகிறான். அந்த இடத்துல எங்கள் வீட்டில் தீவனமும் இருக்கிறது, ஒட்டங்களுக்கு இடமும் இருக்கிறது என்று சொல்லுகிறான். அந்த இடத்துல போய் பார்க்கிறாங்க, திருமணத்திலே முடிகிறது. அனனியா வருகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள்ல என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, அந்த இடத்துல பாருங்க என்ன நடக்கிறதுன்னு. வருகிறான், ஜெபிக்கிறான், கண்கள் இந்த செதில்கள் விழுகிறது. பெரிய திரள் கூட்டத்தில் இது நடக்கலை, நல்லா புரிந்து கொள்ளுங்க. பெரிய திரளான இடத்துல இந்த இந்த அற்புதங்கள் நடக்கலை. தனிப்பட்ட இடத்துல வனாந்தத்துல சவுலுக்கு எதிர்காலமே போச்சு. கண்ணு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? குருடனா பிறக்கிறது வேற அனுபவம். நடுவில் ஏதோ ஒன்று இழந்துட்டீங்க வாழ்க்கையில். நான் சொல்லுகிறேன் தீர்க்க தரிசனமா, நீ இழந்ததை இந்த மாதத்தில் திரும்ப பெறப்போகிறாய். இழந்த சுகத்தை திரும்ப பெறப்போகிறாய். இழந்த பலத்தை திரும்ப பெறப்போகிறாய். இழந்த ஆசீர்வாதத்தை திரும்ப பெறப்போகிறாய். இழந்த அபிஷேகத்தை திரும்ப பெறப்போகிறாய். நீ புதிய சிருஷ்டியாய் மாறப்போகிறாய். கண்களை கர்த்தர் திறப்பதற்கு ஒரு மனுஷனை அனுப்ப போகிறார். உன்னுடைய காரியத்தை வாய்ப்பதற்கு ஒரு எலியேசரை கர்த்தர் அனுப்ப போகிறார். இந்த எலியேசர் இல்லாமல், அனனியா இல்லாமல், சாமுவேல் இல்லாமல் ஒரு சவுல் எழும்ப முடியாது. அனனியா இல்லாமல் சவுல் எழும்ப முடியாது. சாமுவேல் இல்லாமல் தாவீது எழும்ப முடியாது. எலியேசர் இல்லாமல் ஈசாக்கு தம்பதிகள் இணைந்திருக்க முடியாது. கர்த்தர் ஜனங்களை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். ஏன் தூதனை வைத்து செஞ்சுட்டு போலாமே, ஏன் அப்படி செய்ய முடியல? கர்த்தர் அதனால உங்க மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்க மத்தியிலே இறங்கி கொண்டிருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் மத்தியில் இறங்கி கொண்டிருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில இறங்கி கொண்டிருக்கிறது. எப்படி அது எப்படி அது சாத்தியம்? எப்படி ஐயா இது நடக்கும்? உன்னை தேடிக்கொண்ட ஆசீர்வாதம் வரப்போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நீங்க செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை. எல்லாமே நீங்க செய்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களை ஏற்கனவே கர்த்தர் நல்ல பாதையில் நடத்தி கொண்டிருக்கிறார். ஐயா வனாந்தரமா இருக்கு ஐயா, இதான் நல்ல பாதை. அது நீங்க எப்போ வனாந்தரத்தை கெட்ட பாதை நினைக்கிறீங்களோ, ஒரு அசௌகரியம்னு நினைக்கிறீங்களோ, நீங்க இன்னும் ஜெயம் பெறலைன்னு அர்த்தம். இன்னும் நீங்க ஜெயம் பெறலைன்னு அர்த்தம். இன்னும் ஜெயம் பெறலன்னு அர்த்தம். இது it will take more time for you. இல்லை, இதில் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், நான் சௌகரியமாக இருக்கேன், என்ன ஆசீர்வாதமாக இருக்கேன், என் நன்மையை கிருபை என்னை பின்தொடரும் அப்படி சொல்லி பழகுங்க. அப்படி சொல்லி பழகுங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, தேவன் இந்த நாளிலே ஆஃப் பண்ணு சுவிட்சு. தேவன் இந்த நாளிலே உங்க மத்தியில் அசைவாடி கொண்டு இருக்கிறார். நீங்கள் அந்த மனுஷனை அவன் சந்திக்கிறான், அபிஷேகத்தை பெறுகிறான், மறுபடியும் வனாந்தரத்துக்கு ஓடி விடுகிறான். நான் சொல்லுகிறேன், நீங்கள் துரத்தப்பட்டது அல்லது நீங்கள் விலக்கப்பட்டது அல்லது நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டது பிரித்தெடுக்கப்பட்டது தான். அது மறுபடியும் சேராது, அது மறுபடியும் சேராது. ஆனா இந்த மனுஷனுக்குள்ளே காணப்படுகிற அருமையான கீழ்ப்படிதலை பாருங்க. இந்த மாதத்தில் எது இருக்கிறதோ எது இல்லையோ, கீழ்ப்படிதல் ரொம்ப தேவை.
கீழ்ப்படிதல் இந்த காரியங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வரும். பரத்திலிருந்து வருகிற ஞானம் முதல்ல வரும். கீழ்ப்படிக்கிற இருதயம் இருக்கணும். தகப்பன் மேலே ரொம்ப கோபமாக இருக்கும் பிள்ளைகளுக்கு, இந்த மாதிரி பண்ணிட்டான் அந்த மனுஷன், படுபாவி மனுஷன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மனுஷன் ஒழுங்காக இருந்தால் நாங்கள் எங்கேயோ இருந்திருக்கலாம். எங்கேயோ இருந்திருக்கிறது உண்மைதான், கர்த்தருக்குள்ளே இருந்திருக்க முடியாது. அது அந்த மனுஷனுடைய வாழ்க்கை, அவ்வளோதான். தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயாக, நமக்கு நியாய தீர்ப்பு சொல்வதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது என்பதை தாவீது அறிந்திருந்தான். தகப்பன் அழைத்து அனுப்புகிறான், உடனே ஓடி வருகிறான். ஃபோன் அடிச்சு எடுக்கிறது கிடையாது, நம்பரை பிளாக் பண்ணுறது. பசங்களுக்கு தகப்பன் தாய்க்கு இருக்கிறது சொல்கிறேன். ஆவிக்குரிய தகப்பனாக இருந்தாலும் சரி, பூமிக்குரிய தகப்பனாக இருந்தாலும் சரி, ஃபோன் எடுக்கிறதே கிடையாது. பிஸியாக இருக்கேன், பசியாக இருக்கிறேன். பசியாக இருக்கிறப்போ தகப்பன் தேவை. நான் சொல்கிறது ஆகாரமோ பொருளாதாரத்துக்கு சொல்லலை. ஒரு தேவை என்றால் நீங்கள் அடிக்கிறீங்க இல்லையா, ஃபோன் அடிக்கிறீங்க இல்லையா, அது போல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ண தெரியணும். என்னதான் நடக்க போகிறது பேசிடலாம். தொடர்புகள் துண்டிக்கப்படுகிறத போல ஒரு வாழ்க்கையெல்லாம் மரத்துக்கு பின்னே மறைவாக வாழ்ந்த வாழ்க்கை, அது உங்களை வந்து விருத்திக்குள்ளே கொண்டு வராத துரத்தப்படுகிற வாழ்க்கை. இது சேர்க்கப்படுகிற வாழ்க்கை, ராஜ்யத்தின் கோட்பாடு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான காரியம் பார்த்தீங்கன்னா, வனாந்தரத்தில் இந்த மனுஷன் தனிமையாக வச்சாரா, தனிமையாகவே இருக்கான். ஆறுதலுக்காக ஒரு ஃப்ரெண்டை பார்த்துக்கலாம், ஆறுதலுக்காக ஒரு மனுஷன் பேசலான்னு பார்த்தா தாவீதுகிட்ட எதுவுமே இல்லை. அவன் சுர மண்டலங்களை வாசிக்கிறதுல அந்த இடத்துல தெரியணும்னா மாறினான். நான் பார்த்துருக்கிறேன் நிறைய பேரை கர்த்தர் கதவு அடைக்கப்பட்டது என்று சொன்னாலும் என் இடத்துல வந்து சொல்லுகிற பொழுது கர்த்தருடைய நடத்துதல்படி அவங்களை நடத்தி இருக்கிறேன். புதிய கதவுகளுக்குள்ளே கர்த்தர் நடக்க நடத்த கிருபை செய்தார். அவர்களுக்கு மூடப்பட்ட கதவு திறக்கப்பட்டது. உட்கார்ந்து பார்க்கிற பொழுது அதற்குள்ளே சில காரியங்களை கர்த்தர் தேர்ச்சி பெற செய்திருக்கிறார். அந்த வனாந்தர நாட்களிலே, வனாந்தர நாட்கள் என்ன, அந்த சுரமண்டலம் வாசிக்கிறதுல அவன் தெரியணும்னா காணப்படுகிறான். மிருகங்களை அதாவது காக்கிறதுல ஒரு நல்ல மெய்ப்பனா அவன் பக்குவப்படுகிறான். பாருங்க, வனாந்தரத்திலே அவன் செய்த காரியங்க இதெல்லாம் அபிஷேகம் வருவதற்கு முன்பே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அபிஷேகம் வருகிறது, மறுபடியும் வனாந்தரத்துக்கு போகிறான். பாதியில விட்டு விட்டு வர முடியாது எந்த காரியத்தையுமே. தேவ ஜனமே புரிந்து கொள்ளுங்க, பாதியில எந்த காரியத்தையும் விட்டு விட்டு வராதீங்க. நிறைவானது வருகிற பொழுது குறைவானது எல்லாம் ஒழிந்து போகும். மறுபடியும் போகிறான். இந்த அபிஷேகம் வந்ததும் இந்த கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். என்ன தே கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த இடத்துல ஆடுகளை மேய்த்து அவனுக்கு அந்த அபிஷேகம் வருகிறது. அந்த அபிஷேகம் என்ன செய்கிறது என்று கேட்டான், மறுபடியும் வனாந்தரத்துக்கு போகிறான். என்ன அந்த மனுஷனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர். சாமுவேல் எழுந்து போய்விட்டான். அப்பொழுது இந்த சாமுவேல் எழும்பி போய்விடுகிறார். வந்த நோக்கம் மட்டும் தான் அவங்க எல்லாம் கிளம்பிடுவாங்க. அனனியாவும் போய்விடுகிறார், சாமுவேலும் போய்விடுகிறார், எலியாசும் போய்விடுகிறார். எல்லாரும் அவங்கவுங்க ஸ்தானத்துக்கு போய்விடுகிறாங்க. மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு காரியத்தை கர்த்தர் அவர்கள் மூலம் நடப்பித்தாலும் அவர்கள் அவர்களுடைய ஸ்தானத்துல அவர்கள் போய்விடுகிறாங்க. இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டதும் இந்த மாதத்தில் என்ன நடக்குது? முதல்ல ஊழியக்காரனை சந்திக்கிறான், அடுத்தது அட்டூழியக்காரனை சந்திக்கிறான்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, என்ன அட்டூழியக்காரனை சந்திக்கிறான் என்றால், அபிஷேகத்தை இழந்த மனுஷன் சவுல், பொல்லாத ஆவி அவனை அலைகழித்து கொண்டிருக்கிறது. இங்கே அந்த சுரமண்டலங்களே தெரினா வனாந்தரத்தில் காணப்படுகிறான். இப்ப அபிஷேகம் வருகிற பொழுது அது இசைக்கருவியாக அல்ல, அது விடுதலை கீதமாக மாறுகிறது. It's anthem of deliverance. அபிஷேகம் கொடுக்கிறது, அதுதான் பெரிய ஒரு ஆசீர்வாதம். அபிஷேகம் நுகத்தடிகளை முறிக்கும். இவன் வாசிக்கிறான், விடுதலை பெறுகிறான், வாசிக்கிறான், விடுதலை பெறுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுதெல்லாம் ஈசாயிடத்தில் ஆட்களை அனுப்பி ஆட்டு மந்தையில் இருக்கிற உன் குமாரனாகிய தாவீதை என்னிடத்தில் அனுப்பு என்று சொல்ல சொன்னான். பத்தொன்பதாம் வசனம். அப்போ ஆட்டு மந்தை எங்க இருக்கிறது? வனாந்தரத்தில் இருக்குது. அப்போ இந்த மனுஷன் வனாந்தரத்துக்கு மறுபடியும் போய்விடுகிறான். பிரியமான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் ஈசா என்ன செய்கிறான் பார்த்தீங்கன்னா, அப்பத்தையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியும் கழுதையின் மேலே ஏற்றி தன் குமாரனாகிய தாவீதின் வசமாக இருக்கிற சவுலுக்கு அனுப்பினான். என்ன சவுலுக்கு அனுப்புறான், அப்ப மகனுக்கு அனுப்பல. யார் யாருக்கோ கொடுக்குறாரு தகப்பன், நமக்கு தரல. அதையும் பெருசா எடுத்துக்கொள்ளக்கூடாது. பரத்திலிருந்து ஒன்று கட்டளையிடப்பட்டாவிட்டால் நமக்கு எதுவுமே வந்து சேராது. பரத்திலிருந்து ஒன்று கட்டளையிடப்பட்டால் தான் நமக்கு வந்து சேரும். இந்த நாட்களில ராஜாக்களை கர்த்தர் உன் மத்தியிலே ஒப்பு கொடுக்க போகிறார். சிங்காசனம் உனக்கு ஒப்பு கொடுக்கப்பட போகிறது. சிங்காசனம் அமர்ந்திருக்கிறவர்கள் ஒப்பு கொடுக்கப்பட போகிறாங்க. ஆனால் இதுல கசப்பு என்பது வரவே கூடாது. குறிப்பாக வீட்டார் மேல. வீட்டார் மேல கசப்பு வைத்திருக்கிற எந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலுமே ஆசீர்வாதம் தாமதித்து கொண்டே இருக்கும். அம்மா அவங்க வேணான்ட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்கல, ஆமா ஆமா அவங்க இப்படிதான் பண்ணாங்க அப்படின்னு அழற மாதிரி சொல்லக்கூடாது. கர்த்தர் என்னை இங்க அலுவல் பொருளா வைத்திருக்கிறார். I am very busy. உண்மையிலே சொல்லுகிறேன், இப்படி அப்படி நவர முடியல. அடுத்து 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 ஊழியங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ளணும். அடுத்து அடுத்து எனக்கு வேலை இருந்து கொண்டே இருக்கிறது. இது யார் என்ன கைவிட்டாங்க, யார் என்ன புரணி பேசுறாங்க, யார் என்ன புறமுதுகில குத்துறாங்க, யார் என்ன குறித்து அவதூறு பரப்புறாங்க, இதை பார்ப்பதற்கோ கேட்பதற்கோ நேரம் இல்லை, அது தேவையும் இல்லை. ஆனால் நான் என்ன செய்கிறேன், நான் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதத்துல நீங்கள் அலுவல் பொருளாக காண்பி காணப்படுவீங்க. இதுவரை சந்திக்காத ராஜரீகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நேராக கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். அந்த மனுஷத்துல யாசகம் பெறுவதற்கல்ல, அந்த மனுஷத்தை இறந்து திரிவதற்கல்ல, அந்த மனுஷனுடைய குறைகள் எல்லாம் அவங்க மூலமா நிறைவாக்கப்பட போகிறது. இந்த இந்த நீங்க நினைக்கிறது போல இந்த ஆகஸ்ட் மாதம் இது தேசத்துக்கு ஒரு சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட மாதம் மட்டுமல்ல, அநேகருடைய விடுதலைக்கு நீங்கள் பயன்படுத்தப்பட போகிறீங்க. உங்க மீது இருக்கிற அபிஷேகம், இந்த அபிஷேகம் எப்படி பெற்றுக்கொள்ளுகிறீங்க? அசௌகரியமான சூழ்நிலை பெற்றுக்கொள்ளுகிறீங்க. இந்த அசௌகரியமான சூழ்நிலையுடைய காரணம் நோக்கம் என்னவென்றால் இந்த அபிஷேகத்தை நீ பெறுவதற்கு தான். அபிஷேகமும் சொல்லுகிறேன், கர்த்தரால் கொடுக்கப்படுகிறது. சில பேர் ஆண்டவரை விட்டுருவாங்க, அபிஷேகத்தை பார்ப்பாங்க.
ஆண்டவருடைய வார்த்தையை விட்டுருவாங்க, அபிஷேகத்தை மட்டும் பார்ப்பாங்க. இந்த இடத்துல தான் நிறைய பிரகாசிக்க நட்சத்திரங்க இஷ்டமாடி வாழ்க்கை வாழ்ந்து நாசமாக போகிறதும் நிறைய ஜனங்களை பாவத்துக்குள்ளே தள்ளுகிறதே தான். கிரியைகள் எப்படி கர்த்தர் அவர்களை பயன்படுத்த முடியும்? அவன் வாழ்க்கை என்ன? சரி, கர்த்தர் பார்க்கிறார். வசனம் என்ன? சத்தியம் என்ன? சத்தியம் இருக்காது. இந்த ஆடல் பாடல் கூத்து குமாலம் இருக்கிற இடத்துலலாம் சத்தியம் இருக்காது. சத்தியம் இருக்கிற இடத்துல இந்த சேஷ்டைகள் இருக்காது. நான் சொல்றது நிலையான ஊழியம் சொல்றேன். தேவன் செய்ய நினைக்கிற ஒரு காரியம் தடைபடாது நடக்கும். அப்ப அற்புதம் நடக்குது. எப்படி நடக்குது? அது ஒரு நாமத்தினால நடக்கிறது, அந்த விசுவாசத்தினால நடக்கிறது. ஆனா அந்த மனுஷன் கொஞ்ச நாள்ல இல்லை இல்லை அவன் காணாம போய்விடுகிறானே, பாவம் அவனை வாரி கொண்டு போகிறது. செய்யாத காலத்திலே செய்கிறது, துணிகரமாக செய்கிறது. ஏது என்று விட்டு துரத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை வந்துவிடுது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இன்றைய சபை அசைக்கப்படக்கூடாது என்பதுக்காக இதை நான் சொல்லுகிறேன். புரிகிறதா? உங்களுக்கு வனாந்தரத்துல ஒரு ஆயத்தமாகறீங்க. அடுத்தது ஒரு பெரிய மனுஷனை சந்திப்பீங்க, பெரிய மனுஷனை சந்திப்பீங்க. சவுல் தேடி போய் அபிஷேகத்தை பெற்றான். தாவீதுக்கு அபிஷேகம் தேடி வந்தது. சவுலுக்கு வேற ஒரு பின்னணி காணோம், ஏதோ காணாத போய் தேட போய் அது ஏதோ ஒன்று பெற்றுக்கொண்டு வந்தான். இழந்தது கொஞ்சம், பெற்றுக்கொண்டது அநேகம். இங்கு நிறைய இழந்துட்டேன், அதை குறித்து நான் அவன் இழப்பை தேடி கொண்டு வருகிறான். இவன் இழந்ததை குறித்து கவலைப்படல. என் இழப்பை நிறைவாக்கி கொள்ள, குறைவை நிறைவாக்கி கொள்ள இந்த மனுஷன் இருக்கிறான் சவுல். தாவீது என்ன, எல்லாம் போச்சு எனக்கு, எனக்கு இழந்தது என்று சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏதாவது இருந்தால் தானே இழக்கிறதுக்கு. அநேகர் சொல்லலாம், நான் இதை விட்டுட்டு வந்தேன், அதை விட்டு வந்தேன். ஊழியத்தில் சொல்றேன். என்ன சொல்றேன் நான்? இருபத்தாறு வயசுல என்கிட்ட என்ன இருந்திருக்கும்? நான் எதையாவது விட்டுட்டு வந்தேன்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் ஊழியம் செய்கிறேன்னு சொல்றது தப்பு. ஊழியத்தில் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார் என்பதுதான் சரியான பாதம். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன், அதை விட்டு வந்தேன், எனக்கு விட்டுட்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லை ஐயா. மானம் இல்லை, மரியாதை இல்லை, பேர் இல்லை, புகழ் இல்லை, ஒண்ணுமே இல்லை. எல்லாம் இன்று வந்தது என்றால் எதுவுமே இல்லாதவனா நான் வந்தேன். எல்லாவற்றையும் கொடுத்து என்னை உயர்த்தி வைத்திருக்க தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு மகிமையுண்டாவதாக என்று சொல்லுகிறத போல இல்லாதவைகளை இருக்கலாய் அழைக்கிற தேவன். இல்லாமை குறித்து அநேகர் வருத்தப்படுவாங்க. எவ்வளோ நாட்கள் இப்படி இருக்கும், என் நாட்கள் இப்படி இருக்கிறது, என் தகப்பன் நாட்கள் இப்படி இருக்கிறது, இனி என்னுடைய பிள்ளையோட நாட்கள் இப்படி தான் இருக்குமா? நான் சொல்றேன் இருக்காது. ஏன் சொல்றேன்னா ராஜ்யத்தினுடைய சத்தியம் அவர்களுக்கு தெரியாது. ஆலயவாசிகளா இருந்தாங்க, நீங்க பரலோகவாசிகளா இருக்கிறீங்க, நீங்க ராஜ்யத்தினுடைய புத்திரர்களாக காணப்படுகிறீங்க. அவங்க விசுவாசிகளா இருந்திருக்கலாம். விசுவாசிக்கிறதுக்கு என்னன்னா எல்லாம் மனம்தான் காரணம், பணம் இல்லை, மனம்தான். நல்ல இடத்துல கர்த்தர் என்னை வனாந்தரத்தில் வச்சாலும் சந்தோஷமா இருக்கேன், அரண்மனையில் வச்சாலும் சந்தோஷமா இருக்கேன், வயலில் வச்சாலும் சந்தோஷமா இருக்கேன், சிங்காசனம் வச்சாலும் சந்தோஷமா இருக்கிறேன். சவுலை போல பொல்லாத ஆவி பீடிக்கப்பட்ட ஜனங்களிடத்துல பழக வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கேன். என் சந்தோஷத்தை மனுஷன் எடுக்க முடியாது. என் சமாதானத்தை நானே கெடுத்து கொண்டாதான் உண்டே தவிர மனுஷன் எடுக்க முடியாது. என் அபிஷேகத்தை நானே இழந்தாதான் உண்டே தவிர மனுஷன் எடுக்க முடியாது.
நான் சத்தியம் இருக்கிற வரைக்கும் அந்த ச- அந்த அபிஷேகம் என் நிலை கிரியை செய்யும். சத்தியத்துக்கு விரோதமாக வாழ்க்கை போகிற பொழுது அபிஷேகம் மங்க ஆரம்பிக்கும். இதான் ச- இதான் காரியம். இல்லாததுல இருக்கல அழைக்கிற தேவன், இல்லாததுல இருக்கிறல அழைக்கிற தேவன். பார்வோனை சந்தித்த பிறகு பெரிய அபிஷேகம் என்ன ஆபிரகாமுக்கு பெரிய அபிஷேகம் பார்வோன் இடத்துல கொண்டு போகிறது. அபிஷேகம் ராஜரீகத்துக்கு நேரே இந்த மாதத்துல நடத்தும். அபிஷேகம் நுகத்தடிகளை முறிக்கும். திரும்பி வருகையில பெரிய ஆசீர்வாதத்தோடு வருகிறான் ஆபிரகாம். பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆதியாகம புஸ்தகம். இல்லாதவைகள் இருக்கிற போல் அழைக்கிற தேவன். அந்த கஷ்டமான காலகட்டம், அவமானிக்கிற காலகட்டம், தன்மானத்துக்கும் சுயமரத்துக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் அந்த மனுஷன் திரும்பி வருகையில் பெரிய ஆசீர்வாதத்தோடு வருகிறான். அப்புறம் அந்த ஆசீர்வாதம் தகாத மனுஷத்துல கொடுத்து அது வே- நாசமா போனது வேற. ஆனால் ஆபிரகாம் வாழ்க்கையில எந்த கரையும் இல்லை. புறப்பட்டு போகிறான். மிகப்பெரிய ஒரு சோதனை வருகிறது. தாவீது கூட பாருங்க, அந்த கோலியாத்தை வெல்லுகிறதெல்லாம் சாதாரண காரியம். ஆனா முதல்ல இந்த கரடியை வென்றது தான் பெரிய காரியம், சிங்கத்தை வென்றது தான் பெரிய காரியம். நீங்க ரட்சிப்பை காத்துக்கொள்வது தான் பெரிய காரியம். நீங்க அபிஷேகம் பற்ற பெற்ற பிறகு நீங்க சாதிக்கிற சாதனை விட நீங்க அபிஷேகத்துக்கு முன்பு உங்க ரட்சிப்பை காத்துக்கொண்டபடினால் தான் அபிஷேகம் வருகிறது. இப்போ அபிஷேகத்தை காத்துக்கொள்ளுகிற பொழுது உங்களுக்குள்ள ஆவியின் கனிகள் கிரியை செய்யும். கனிகள் இல்லாத அபிஷேகத்தை நீங்க மெச்சிக்கொள்வீர்கள் என்றால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு போதனைக்குள் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அபிஷேகத்தோடு கனிகள் கிரியை செய்யணும், அபிஷேகத்தோடு வார்த்தை கிரியை செய்யணும். ஆ இதுல யார் இருக்கப்பட்டவன் யார் இல்லாதப்பட்டவன் நீங்க சொல்லுங்க. சிங்காசனம் இருக்கப்பட்டவன் அபிஷேகத்தை எழுந்து போட்டு அந்நிய பாஷை பேச வேண்டிய வாயில அந்நிய பாஷை பேசிக்கொண்டு அலைகழிக்கப்பட்டு உழுந்து கொண்டு தீர்க்கதரிசி உரைத்து கொண்டு எல்லா ஒரு கலவையா இருக்கிறான். புனிதன்னு சொல்ல முடியல, மனிதனும் சொல்ல முடியல, மிருகனும் சொல்ல முடியல, ராஜானும் சொல்ல முடியல, சிங்காசனத்தில் இருக்கிறான்னு பயப்பட முடியல, பயப்படாமையே இருக்க முடியல. ஆனா இங்க அதெல்லாம் இல்லை, நல்லா தெளிவா இருக்காங்க, நல்லா தெளிவா போய் கொண்டிருக்குது வாழ்க்கை. என்ன எனக்கு எதை பற்றி கவலை இல்லை. என்கிட்ட கனிகள் கிரியை செய்யணும், என்கிட்ட கர்த்தருடைய ச- ராஜ்யத்தின் கோட்பாடுகள் சத்தியம் கிரியை செய்யணும், என்கிட்ட அபிஷேகம் கிரியை செய்யணும். ஆ இதுக்கு மூணுத்தையும் நான் பேலன்ஸ் பண்ணுறதுக்குள்ள, ஸ்திரப்படுத்துறதுக்குள்ள நான் ஒரு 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 வடிவத்துக்குள்ளே நான் வர்றேன். அதான் புது சிருஷ்டி தேவசாயலுடைய அனுபவம். இது இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில கிடையாது எதுவுமே. இதையெல்லாம் உற்பத்தி பண்ற இடத்துக்கு தான் ஒரு ஸ்தானாதிபதியை கர்த்தர் அனுப்புகிறார். உங்களை தேடி சவுலை அனுப்புகிறார். சவுல் வந்து அபிஷேகத்துக்காக ஜெபித்து அந்த தைல குப்பியை சாய்ச்சிட்டு போனதோடு சரியே தவிர அதிலிருந்து ஆரம்பிக்கிறதெல்லாம் இதுதான். அதாவது என்னன்னா, உங்க நீ பெற்றுக்கிற அபிஷேகம் உன்னை சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்தும். ஒரு மனிதனுக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? இந்த மாதத்துல புதிய புதிய த- புதிய காரியத்தினை காணப்போகிறாய். இந்த மாதத்திலிருந்து உன் எதிர்காலம் வித்தியாசமான ஒரு கோணத்தில் திருப்பப்பட போகிறார். மனாதிரை ஏன் ஏன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு பதில் கிடைச்சிருச்சு. ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கு நீ சொன்னது சொன்னேன்னு ஆசீர்வதியும், பலப்படுத்து, கிருபைக்குள்ளே முடிமறுத்து இயேசுவின் தெளிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர்.